ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஓம் ஸ்ரீ பரமகுருப்பியோ நமகா. ஓம் ஸ்ரீ பரமேஷ்டி குருப்பியோ நமகா. நாம் இப்பொழுது வாழ்க்கையிலே எவ்வளவோ இறை காரியங்கள், எத்தனையோ பூஜைகள், யாகங்கள், யக்கியெல்லாம் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் அதற்கு தகுதி வாய்ந்தவர்களாகவும் ஆகிக்கொண்டே வருகிறோம். இதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆனால் ஒரு காரியத்தை மறந்து விட்டோமா, விட்டு விட்டோமா, அதை பற்றி நாம் இங்கே நினைவு கொள்ள வேண்டும். அதில் முக்கியமான ஒன்று, நமக்கு ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் அற்புதமான நல்ல சக்தியையும் நல்ல தீட்சண்யமான பார்வை, தீட்சண்யமான பேச்சு, இன்னும் பல கோடி இறை ரகசியங்களை அப்படியே இழுத்து கொண்டு வந்து நமது மனித உடலில் தேக்கி வைத்து பரம ஞானத்தையும் கொடுக்கின்ற அற்புதமான ஒரு இறை ரகசிய பொருள்தான் கடுக்கன் அணிவது. பெண்கள் எப்படி தோடு அணிகின்றார்களோ அதுபோல ஆண்கள், ஏன் குழந்தைகளிலே ஒரு வயது முடிந்தவுடன் ஆயுஷ்ய ஹோமம் என்று செய்து காது குத்துவார்கள். அதை பெண்கள் தொடர்ந்து அதை பராமரிக்கின்றார்கள். ஆண்கள் அதை தொடர்ந்து பராமரிக்காமல் விட்டு விட்டார்கள். அதனால் நமக்கு என்ன பல ஆன்மீக இழப்புகள் தான் ஏற்பட்டதே தவிர நல்லதில்லை. ஆனால் மீண்டும் இந்த கடுக்கனை பற்றி என்ன, அப்படி என்ன இந்த கடுக்கன்ல பெரிய வசதியா இருக்கா? ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்க, இப்பெல்லாம் ஃபேஷன் என்கின்ற பேரில் ஒரு காதில் கடுக்கன் அணிகின்றார்கள். இது பெரும் தவறு. இது விளக்கம் தருகின்றோம், அதை அனுபவிக்கும் போது தெரியும். அது ஒரு உடலில் ஒரு உபாதையை எந்த காதிலே கடுக்கன் அணுகின்றோமோ அதற்கு நேர் பக்கத்தில் உள்ள பக்கமானது அந்த நல்ல சக்தியை இழந்து நோய்வாய்ப்படுவது, வாழ்க்கையே தாறுமாறாக ஓடுவதெல்லாம் நடக்கும். அணிந்தால் இரண்டு காதுகளையும் அணிய வேண்டும். ஆனால் கடுக்கன் அணிவதே பலவிதமான சக்திகளை கொடுக்கும், வசீகரணத்தையும் கொடுக்கும். இப்படி தொடர்ந்து தோடுடைய செவியன் என்று திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் எம்பெருமான் ஈசனை இங்கே புகழ்ந்து பாடுகின்றார், வாழ்த்துகின்றார். சிவபெருமான் தோளிலும் மார்பிலும் இடுப்பிலும் எவ்வளவோ ஆபரணங்கள் அணிந்திருக்க, ஆனால் பெருமானின் தோடுதனை பற்றி சம்பந்த நாயனார் பாட என்ன காரணம்? தோடுடைய செவி அனைத்து உடல் அங்கங்களின் ஆரோக்கியத்திற்கும் வழிவகுக்கும். கேட்பதற்கே நமக்கு ஆச்சரியமா இருக்கா? இதுதான் உண்மை. ஆனால் அதுவே உண்மை.
பூரண ஆரோக்கியத்தை கொடுக்கின்ற வழி காதின் ஆரோக்கியம் வெளிக்காதில் படும் காற்று, உஷ்ணம், ஒளி, ஒலிகளை பொறுத்து அது உட்கொள்ளும் உணவு மூலிகைகளை பொறுத்தும் மாறுபடும். கடுக்கன்களை அணியும் பொழுது நாம் கடுக்கன்களின் சிறிய ஒரு பளு இடையில கிடையாது, காதில் உள்ள சிரவண கோஷம் அற்புதமாக விரிவடைகின்றது. அக்குப்பஞ்சர் சொல்றமே, இதை விட உயர்ந்தது. இதனால் சிறிது அதிகமான ஒளியும் ஒளியும் வெப்பம் காற்றும் உட்செவியில் புக மிக உள்ளே செல்வதற்கு மிகவும் ஏதுவாக இது இருக்கும். நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு சூரிய வழிபாட்டை வலியுறுத்தி வந்தார்கள், வந்துள்ளனர்கள் இன்றும். காலை மாலை சூரிய கிரணங்களில் உள்ள ஒளியும் வெப்பமும் நமக்கு எப்படி ஆரோக்கியத்தை தருகின்றது என்பது நமக்கு தெரியும். சூரியன் உதிக்கும் கிழக்கு திசை அக்காரணத்தாலேயே ஆயுள் தரும் திசையாக போற்றப்படுகின்றது. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, அதனால தான் அது ஆயுள் தரும் இந்திர திக்காக திசையாக போற்றப்படுகிறது. கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நாம் உணவு அருந்தினால் ஆயுள் வளரும் என்பது அனைவரும் அறிந்ததே. தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே சூரிய வெளிச்சம் மிக சிறிய அளவிலே அதிகமாக செவிகளில் நுழைந்தாலும் அது நமக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அற்புதமாக கொடுக்கும். கடுக்கன்களின் எடை அதிகமாக அதிகமாக கண்களிலே ஒரு அற்புதமான தீக்ஷண்யம், புக்தி கூர்மை, சொல் திறன், சொல்வாக்கு பெருகும். இதை அணியும் போது சொல்லலாம், அணிந்தவர்கள் சொல்லுவார்கள். இது இன்னைக்கும் நாம் கண்கூடாக காணக்கூடிய அற்புதமான பலனாகும். ராமநாதபுரம், காரைக்குடி, செட்டிநாடு போன்ற ஊர்களை சேர்ந்த அந்த ஆட்சிமார்கள் அனைவரின் மரியாதையையும் மதிப்பையும் பெற்று விளங்குகின்றார்கள். பல கூட்டு குடும்பங்களை நிர்வகிக்கும் திறமையும் புத்தி கூர்மையும், அதிகமான புத்தி கூர்மையும் சொல் ஆற்றலும் மிக்கவர்களே இந்த ஆட்சிமார்கள். மேலும் விரத அனுஷ்டானங்களிலும் தேவ பூஜைகளிலும் மிகவும் சிறந்து விளங்குகின்றார்கள். ஆட்சிமார்களின் அரிய பக்தியை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். தண்டட்டி, வட்டக்கடுக்கன், சவுடி, அளந்த முடிச்சு போன்ற பல வகையான கடுக்கன்களை சுமங்கலி ஆட்சிமார்கள் அணிந்து தங்கள் தபோபலனை தினமும் ஒவ்வொரு நிமிஷமும் விருத்தி செய்து கொள்கின்றார்கள். ஒவ்வொரு வகை தோடும் சுமார் 3 முதல் 12 பவுன் வரை எடை உள்ளதாக இருக்கும். ஒரு பனை ஓலையில் தங்கள் குரு அதாவது தனது குலக்குரு மூலமாக பெற்று தொன்று தொட்டு தங்கள் குடும்பத்தில் பூஜிக்கப்பட்டு வரும் மந்திரங்களை எழுதி தங்கள் குலதெய்வதை முன்பு வைத்து ஒரு மண்டல காலத்திற்கு குறையாமல் பூஜை செய்து வருவார். யாரும் விதையிட்டு வளர்க்காமல் தான் தோன்றியாக வளரும் தெய்வீக தாவரமே பனையாகும். பாருங்க, தான் தோன்றி தோணும் மரம் பனைமரம். எனவே பனை ஓலைகள் மந்திரங்களின் தெய்வீக சக்தியை மேலும் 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 புனிதப்படுத்தி கொண்டே போகும். இந்த ஓலையை பற்றி சொன்னால் ஒரு பனை ஓலைக்கு பஞ்சம் வந்துவிடும். இது பெரிய ரகசியம். இந்த ஓலையை காதுகளில் செருகி சொரிப்பார்கள், காது துளைகளை பெரிதாக்குவார்கள். ஆகவே தான் கடுக்கனுக்கு காதோலை என்று ஒரு பெயரும் இருக்கு. ஆட்சிமார்களின் பெருமையை இந்த உலகத்திற்கு இன்றும் என்றும் பறைசாற்றுபவரே தஞ்சை ஸ்ரீ பிரகதீஸ்வரர். அந்த பிரகதீஸ்வரர் கோயிலில் எழுந்து அருளி உள்ள வம்சோதரன் அது யாரு? அதான் தஞ்சையில் உள்ள பெரிய நந்தி. தரணி புகழும் தஞ்சை நந்தியை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா? எல்லாம் கடுக்கனை பத்தி சொல்வதற்கு முன்னாடி சில ஆதாரங்களை உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கு. இந்த திருக்கோயில்களில் மூலவரை விட நந்தி மூர்த்திகள் சிறிய உருவம் உடையவர்களாக இருப்பதுதான் நாம் நிறைய பார்த்திருக்கோம். இதுதான் இயல்பு. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் மூலமூர்த்தியை விட நந்தியம்பெருமான் பெரியவர். இவ்வாறு எழுந்து அருளியுள்ள நந்தி வாகன மூர்த்திகளுக்கு சக்தியானது மிக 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 அபரிமிதமாக இருக்கும். எனவே இந்த சக்தி வாய்ந்த வம்சோதர நந்தின்னு இந்த நந்திக்கு வேறு 18,000 கோடி நந்தியில அமிர்தோத்பஜன், வம்சோதர நிறைய இருக்கு சொல்லுவோம். இப்படி இந்த நந்திமூர்த்தியை பிரதிஷ்டை செய்யும் பெரும் முயற்சியில் ஈடுபட்டான் ராஜராஜ சோழன். இதில் முக்கியமான பிரதிஷ்டை ரகசியம் என்ன? கொல்லிமலை, அண்ணாமலை, திரு அண்ணாமலை, வெள்ளியங்கிரி, பச்சைமலை போன்ற மலைகளில் வளரும் சில குறிப்பிட்ட மூலிகைகளின் சாற்றினை அற்புதமாக முறையாக கலந்து கொதிக்க வைத்து அந்நிலையிலேயே ரசமணிகள் செய்து அவ்வாறு தயாரிக்கப்பட்ட 64 மூலிகை ரசமணி உருண்டைகள் மேல் இந்த நந்தியம்பெருமானை அப்படியே நிலைநிறுத்த வேண்டும். இந்த ரகசியத்தை தன் குல குருவான ஸ்ரீ கருவூரார் சித்தரிடமிருந்து பெற்ற ராஜராஜ சோழன் இந்த மூலிகா ரசமணிகளை கொதிக்கும் சூட்டில் உள்ளங்கையில் வைத்து உருட்டும் தெய்வீக சக்தி பெற்ற உத்தமிகளை தேடி அலைந்தான் நீண்ட காலம். பிரார்த்தனைக்கு பின்பு கொல்லிமலையிலே வசித்து வந்த கொங்கண சித்தரின் அற்புதமான அனுக்கிரகத்தாலே இந்த ராமநாதபுரம் சென்று அங்குள்ள தொல்லைக்காது கடுக்கன் அணிந்த ஒரு ஆட்சி பத்தினியை வேண்டி அந்த ஆட்சி மூலம் ரசமணி உருண்டைகள் பிடித்து நந்தியம் பெருமானை அங்கே அற்புதமாக நிலைநிறுத்தி இன்று நாம் தரிசனம் செய்கின்றோம். அதுதான் ராஜராஜ சோழன் செய்த அற்புதமான ஒரு நல்ல காலம், நல்ல காரியம். அந்த ஆட்சியம்மையின் திருவுருவ சிலை இன்றும் தஞ்சை பெரிய கோயில் கருவூரார் சித்தரின் ஜீவசமாதிக்கு பின் அமைந்துள்ளது என்பது பலருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு சிலை, அது யார், அது யார், அந்த ரசமணி செய்து கொடுத்தாலே அந்த உத்தமி. இப்படி இந்த உத்தமியை வணங்கி பொன் மாங்கல்யம் மஞ்சள் நிற வஸ்திரங்களை தானம் செய்து வந்தால் நம்ம குடும்ப ஒற்றுமை அற்புதமாக வளரும். வரதட்சிணை, கௌரவம், அந்தஸ்து இப்படிப்பட்ட காரணங்களால் தடைப்பட்டு நின்ற திருமணங்கள் நல்ல முறையிலே நிறைவேறும். தன்னை விட 15 வயதிற்கு மேல் வித்தியாசம் உள்ளவர்களை மணப்பதால் பலவித தோஷங்கள் உண்டாகின்றன. இதனால் தேவையில்லாத குழப்பங்களும் சந்தேகங்களும் தோன்றி இந்த மன வாழ்க்கையே, திருமண வாழ்க்கையே பல சமயங்களில் நரகமாக மாறி வேதனை அளிப்பதை பார்க்கின்றோம். இப்படி இத்தகைய தோஷங்களுக்கு ஓரளவு பிராயச்சித்தத்தை இந்த உத்தமியின் வழிபாட்டின் மூலம் நீங்கள் பெறலாம். தஞ்சை கோயிலுக்கு சென்றவர்கள் இந்த உத்தமியை பார்ப்பதில்லை, கருவூராரை பார்க்கின்றீர்கள். அருகில் உள்ள அந்த அம்மா யாரு, அதை பார்க்கணும். இனிமையான சங்கீதம் மனதிற்கு எப்படி அமைதியையும் உற்சாகத்தையும் அளிக்கின்றது. பயிர்கள் கூட நாதஸ்வரம், வயலின் போன்ற வாத்தியங்களின் ஒலிகளை கேட்டு வேகமாக வளர்கின்றன. இது கண்கூடாக எல்லோரும், அடியேன் கூட பார்த்தது. இது எல்லோரும் அறிந்ததே. ஆகவே கடுக்கன்களால் மிகைப்படுத்தப்பட்ட ஒலி நமக்கு இனிமையையும் உற்சாகத்தையும் அளிக்க வல்லது. மேலும் கோவில் மணி ஓசையில் நாம் உணரும் இனிமையோ அமைதியையோ தகர டப்பா சத்தத்தில் உணர முடியுமா? அங்க மணி டன் டின் டின்னு இருக்கும். அதில் உள்ள ஒரு ஓங்கார ரீங்கார நாதத்தை ஒரு டப்பா, தகர டப்பா போட்டு தட்டினா கிடைக்குமா? இப்போ இதுக்கு காரணம் என்ன? ஒலி அலைகளின் அதிர்வெண்களே, ஃப்ரீக்குவென்சின்னு சொல்றமே, அதான் ஒலியில் பலவித மாறுபாடுகளை ஏற்படுத்துகின்றது. எனவே முறையான தாளத்தில் அமைந்த இறை கீர்த்தனைகளை பாடி நமது முன்னோர்கள் தமக்கும் சமுதாயத்திற்கும் அற்புதமான அரும் பணி ஆற்றி வந்தார்கள்.
இப்படி நாட்டியம் பயிரை வளர்க்கும் என்பது ஒரு ரகசியம். பார்ப்போம். இதுக்கெல்லாம் காரணம் கடுக்கன்களை பற்றி சொல்வதற்காகவே இதை ஆரம்பத்திலிருந்து அஸ்திவாரம் போல் நாம் கொண்டு போகின்றோம். இப்படி இவ்வாறே தாளத்தில் அமைந்த முறையான நாட்டியத்தில் ஏற்படும் அதிர்வு அலைகள் தக்க திம்மி தக்க திம்மி தா என்று சொல்றோம் இல்லையோ, அப்படி அந்த அதிர்வலைகள் சமுதாயத்திற்கே நன்மை தரக்கூடியது. இந்த காரணம் பற்றி கோயில்களிலும் திருவிழாக்களிலும் அற்புதமான நடன நிகழ்ச்சிகள் அமைத்தார்கள் அந்த காலத்திலே. பூமியில் ஏற்படும் முறையான அதிர்வலைகளால் மனசுக்கு சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும், பயிர்கள் செழித்து வளரும். பூகம்பம் வருவதற்கு முன்னால் பூமியில் ஏற்படும் அதிர்வலைகள் நமக்கு தாங்க முடியாத பயத்தையும் அதிர்ச்சியும் எப்படி கொடுக்குது தெரியுமோ இல்லையா? ஆகவே இவ்வாறே நாட்டியத்திற்காக ஏற்படும் அதிர்வலைகள் ஆரோக்கியத்தையும் நல்ல சுகத்தையும் அளிக்கும். காற்று மண்டலத்திலே பல்லாயிரக்கணக்கான அதிர்வலைகள் அப்படியே வியாபித்து இருக்கின்றன. இவைகளில் எவை நமக்கு நன்மை பயக்குமோ அந்த அதிர்வலைகளை மட்டும் நன்றாக கேளுங்கள். இந்த கடுக்கன்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி கிரகித்து நமது உள் செவியில் செலுத்துகின்றன. இப்பொழுது நீங்கள் நினைத்து பாருங்கள், கடுக்கன் அணிய வேண்டுமா வேண்டாமா? உட்கார்ந்த இடத்துல ராஜா மாதிரி வாழலாயா? ஓட வேண்டாம். உலகில் கடுக்கன் அணிந்து மூக்கு கண்ணாடி அணிந்திருப்பவர்கள் மிக மிக குறைவு. இதுவே கடுக்கன்கள் மூலம் நாம் பெறும். கடுக்கன் அணிந்து யாரான இருந்தால் மூக்கு கண்ணாடி அணிய மாட்டார்கள், ரொம்ப ரேர். ஆகவே கடுக்கன்கள் மூலம் நாம் பெறும் கண்ணொளிக்கு, தீக்ஷண்ய பார்வைக்கு ஒரு சிறந்த சான்று இதுவே. நமது கபாலத்திலே கண்ணு, காது, மூக்கு, தொண்டை போன்ற முக்கியமான உறுப்புகள் மிக நெருங்கிய நிலையிலே அமைந்து இருக்கின்றது. இவற்றில் ஏதாவது ஒன்று பழுது அடைஞ்சாலும் மற்ற உறுப்புகளும் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேதம் அடைகின்றன. முகத்தில் சைனஸ் இந்த ரீஜன் அப்படி உண்டாகும். அதனால் உண்டாகும் சளி கண்களில் நீர்த்தாரையையும் மூக்கில் சளியையும் காதுகளில் மந்தத்தையும் உண்டாக்கி கொள்வது இது பலருக்கும் ஏற்படும் ஒரு அன்றாட அனுபவம். இப்படி இவ்வாறே கடுக்கன்கள் அணிந்த காதுகளில் சூரிய ஒளி, ஒலி, சவுண்டு, வெளிச்சம், வெப்பம், காற்று இவற்றால் கிடைக்கும் அற்புத ஆரோக்கிய சக்தி இப்படி மற்ற கபால உறுப்புகளையும் அற்புதமான நல்ல நிலையில் வைத்திருக்க உதவும். காது, வாயி, மனதிற்குள்ள தொடர்பை ஔவை பிராட்டியே வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்ற திருவார்த்தைகளால் விளக்கியுள்ளார். காதுகளை பற்றி கொண்டு பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் இட்டால் தூய இனிமையான சொல்லும் தெளிந்த மனமும் நமக்கு கிடைக்கும் என்பது உறுதியே. ஆனால் செய்பவர்கள் குறைந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள். உடலில் உள்ள எல்லா விதமான அங்கங்களுக்கும் கடுக்கன் ஒரு பெரும் பாதுகாப்பு கவசமாக உள்ளது. எப்படி நமது உடலில் 9 துவாரங்களில் எப்போதும் ஒரு நாளில் 24 மணி நேரமும் திறந்த நிலையில் இருப்பது காதும் மூக்குமே தான். முறையான சுவாச நிலையிலே மூக்கும் சுமார் 16 மணி நேரம் மூச்சை வெளியேற்றும். அந்த நிலையில் உள்ளதால் அதையும் பெரும்பாலும் மூடிய நிலையில் உள்ளதாகவே கணக்கில் கொள்ளலாம். இந்த நிலையில் வெளி உலகத்திற்கும் இந்த உடலின் உள்ள உலகிற்கும் உள் உலகிற்கும் அமைந்த ஒரு வாயிலே அற்புதமானது காது என்பது நமக்கு தெளிவாக இப்பொழுது தெரிந்து விடுகிறது. ஆகவே காதுகளில் நாம் அணியும் கடுக்கன்கள் ஒரு வாயில் காப்பாக, செக்யூரிட்டி கார்டு அப்படி நமக்கு பணிபுரிந்து வெளியில் உள்ள பல்வகை துன்பங்களிலிருந்து நமக்கு நமது உடலை அற்புதமாக பாதுகாக்கின்றது. ஆகவே தான் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. கடுக்கனை பற்றி முன்னாடி ஒரு பெரிய பாடமே எடுக்க வேண்டியதாக இருக்கு. ஏன், என்ன, எதுக்காகன்னு அதை பற்றி தெரிஞ்சுங்கன்னா கடுக்கன் போடாமல் நீங்கள் போக மாட்டீங்க. ஆகவே தான் முன்னோர்கள் முதியவர்கள் நமது அவர்கள் காதுகளில் கடுக்கன்களை அணிந்து காதுகளை மிக ஆரோக்கியமாக அமைத்து கொண்டார்கள். அதனால் முழுமையான ஆரோக்கியத்தை பெற்றார்கள். மூலிகைகளிலும் உலோகங்களிலும் தேவதைகளும் தெய்வங்களும் நிரந்தரமாக வாசம் செய்கின்றார்கள். உதாரணமாக வில்வத்தில் லட்சுமி தேவியும் துளசியில் மகாவிஷ்ணுவும் எப்பொழுதும் அங்கே குடிகொண்டு வாசம் செய்கின்றார். இப்படி தங்கத்தில் பிரகஸ்பதி, அதாவது குரு உறைவதால் தங்கத்தால் செய்யப்படும் கடுக்கன்கள் நல்ல மந்திரங்களையும் எண்ணங்களையும் மட்டுமே ஈர்த்து நமது செவிக்குள் அற்புதமாக செலுத்துகின்றன. அதனாலேயே காலை எழுந்தவுடன் தங்கத்தை, அதாவது மோதிரம் செயின் பார்ப்பது குருவின் ஆசியை வழங்கி பல பாவங்களிலிருந்தும் தீவினைகளிலிருந்தும் நம்மை காக்கின்றன. காலை எழுந்தவுடன் சுப தரிசனத்தில் கரங்களை பார்ப்பது, ஸ்வர்ணங்களை தங்கத்தை பார்ப்பதும் அற்புதமான குருவினுடைய அனுக்கிரகத்தை கொடுக்கும். இப்படி தங்கத்தினுடைய தெய்வீக சக்தியை சொன்னால் இப்பொழுதே தங்கம் விலை விற்கிறதுக்கு நீங்கள் கவலைப்படாதீர்கள். தங்கத்தை ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை வரும், கவலைப்படாதீர்கள். இல்லை என்று இருக்கின்ற வீட்டில் தங்கம் நிறைவாக வரப்போகிறது. அதற்கும் ஒரு அடுத்த சப்ஜெக்ட்ல பார்ப்போம். இப்படி தங்கத்தில் பல விதமான விதங்கள் உண்டு. ஒவ்வொரு லோகத்திலும் கிடைக்கும் தங்கம் வெவ்வேறு பெயர்கள் கொண்டவை. கங்கனா, அசுவனா, இஷ்நிந்தா என்ற பல்வேறு ரோகங்களில் கிடைக்கும் தங்கத்தின் பெயர்கள். இவ்வாறே தங்கத்திலிருந்து வெளியாகும் ஒளிக்கதிர்களை வைத்து அவற்றை சுழற்றி, அழற்றி, அபரஞ்சிதம் என்ற பெயர்களிலே சித்தர்கள் பாகுபடுத்தி காட்டுகின்றார்கள். இப்படி இத்தலங்களிலே இப்படிப்பட்ட தங்கங்களின் அனுக்கிரக சக்தி பற்றிய விளக்கங்களை நீங்கள் தக்க குருவை நாடி தெரிந்து கொள்ளலாம். தங்கத்திற்கு மந்திரங்களை அப்படியே இழுக்கும் கிரகிக்கும் சக்தி மிகவும் உண்டு. நவரத்னங்களுக்கு தங்கத்தை விட பல கோடி பன்மடங்கு மந்திர ஆகர்ஷண சக்தி உண்டு. ஒரு சாதாரண மனிதனால் அனைத்து விதமான மந்திரங்களை வடமொழி தமிழ் மறைகளை ஓத இயலாது. இது கருதியே அந்த காலத்தில் கோவில்களில் வருடம் முழுவதும் வேத பாராயணம், ஹோமம், வேள்வி போன்றவை நிகழ்த்தப்பெற்றன. இவற்றை கண்ணால் கண்டு காதால் கேட்டாலே போதும், அந்த மந்திர சக்திகள் அப்படியே உடனடியாக நமது உடலிலே சேர்ந்து விடுகின்றது. ஆனால் அனைத்து மந்திரங்களின் முழுமையான சக்தியையும் பெருமளவு புனிதமான உடலமைப்பை நாம் பெறவில்லையே, என்ன செய்யறது? நாம் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் நம்மை விட எளிதில் மந்திரங்களை அப்படியே கிரகிக்கும் சக்தி உடையன. தங்க ஆபரணத்தை உருக்கி தட்டி புது நகை செய்து செஞ்சாலும் கூட அதனுள் பதிந்திருக்கும் புனித மந்திரங்களின் தெய்வீக சக்தி ஒரு காலும் மாறாது, மறையாது. ஆகையால் ஏழை எளியோர்களால் தங்கத்தை பெற இயலாது, இது தெரியும். ஆகவே இதற்காகவே நமது குருமங்கள கந்தர்வா ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் ஏழைகளுக்கான மாங்கல்ய தானத்தை மூக்குத்தி, மெட்டிகள் தானம் போன்றவற்றை செய்து சொல்லி வலியுறுத்தியும் வருகின்றார். அடுத்து கடுக்கன்கள், அதில் நாம் பயன்படுத்தும் நவரத்தின கற்களால் ஏற்படும் பலன்களை தொடர்ந்து இரண்டாம் பாகமாக பார்ப்போம். இந்த கடுக்கன்களை நீங்கள் யார் ஒருத்தர் அணிகின்றாரோ அந்த குடும்பத்திற்கே ஒரு பெரிய பாதுகாப்பு வளையமாக ஒரே ஒரு பையன், ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை கடுக்கன்களை போட்டிருக்கின்ற வீட்டை பாருங்கள். செல்வ வளம், ஞான வளம், பக்தி வளம் சேர்ந்திருக்கும். அது இருக்கின்ற இடங்களை நாங்கள் சொன்னால் நீங்கள் விடமாட்டீர்கள். ஒவ்வொருவரும் தயாராகி விடுங்கள். எதிர்காலத்தில் எத்தனையோ காரியத்தை சாதிக்க வேண்டும். ஓடி அலையாமல் உட்கார்ந்த இடத்திலே சாதிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கடுக்கன்களுடைய பலன்களை தருகின்றோம். தேவையான கடுக்கனுக்கு தேவையான அவரவர் ஜாதக பிறந்த தேதி முறைப்படி நமது வாத்தியார் சொன்னபடி கடுக்கன்களை தயாரித்து நீங்கள் அணிவதால் வாழ்க்கையிலே ஆயுள் விருத்தி, ஆரோக்கிய விருத்தி, வீட்டில் லட்சுமி கடாட்சம், வாக்கு பலிதம், சொன்ன வாக்க அப்படியே சொன்ன சொல்ல அப்படியே காந்தம் போல இழுத்து ஞானத்தை உற்பத்தி பண்ணுகின்ற இந்த கடுக்கனுடைய மகிமையை பகுதி 2, 3, 4 என்ற விதத்தில் பார்ப்போம். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.